அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ. முருகப்பெருமானுக்காக இந்த தைப்பூச நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த அனைவருக்கும் இன்றைய நாள் எப்படி அமைய போகிறது, எப்படியான பலன்களை காண போகிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்று 1/2/2026 விசுவாவசு வருடம் தை மாதம் 18ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 மணி வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை, குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை, யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:36 மகர லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிட்டுருங்க. முக்கியமாக இன்று முருகப்பெருமானுக்கு தைப்பூச திருவிழா அப்படின்னு சொல்றதால ஓம் சரவண பவ, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கா? அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு என்ன அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? நிறைய சம்பாதிக்கிறோம், ஆனாலும் அந்த சம்பாதனையை சேமிக்க முடியல, கடன் மேலே கடன் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்டவை, கிரக தோஷங்கள், எதிர்மறையான விஷயங்கள் அனைத்தும் நீக்கி வாழ்க்கையில நல்லதொரு வளம் பெற முடியும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சலிப்பூட்டக்கூடிய நாளாக இருக்கலாம். என்றாலும் திட்டமிட்டு புத்திசாலித்தனத்தோடு செயலாற்றினால் நிச்சயமாக உங்களுடைய முயற்சியில் வெற்றி நிச்சயம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் இன்னல்களை சந்திக்கக்கூடியதாக இருந்தாலும், பணியில் தவறுகள் நேர வாய்ப்பிருப்பதாக இருந்தாலும் நீங்கள் அதனை கவனத்தோடு மேற்கொண்டால் சரி செய்ய முடியும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தேவையற்ற விவாதங்கள் ஏற்படாமல் இருக்க அமைதி காக்க வேண்டும். உரையாடும் போது வார்த்தைகளில் அதிக கவனம் வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படலாம். உபரி பணத்தை முடிந்த அளவுக்கு சேமிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக அமைகிறது. என்றாலும் நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். தலைவலி மற்றும் முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். இன்று நேரத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு பயன்படுத்துவீர்கள். உங்களுடைய சிறந்த தகவல் பரிமாற்றம் பிறரை காந்தம் போல கவரலாம்.
பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பணிக்கான நட்பெயரும் அங்கீகாரமும் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். துணையை மகிழ்ச்சியாக வைத்திருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படுகிறது. எதிர்கால நலனுக்காக பயனுள்ள நிதி சம்பந்தமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. பெரிய அளவிலான ஆரோக்கிய குறைபாடுகள் எதுவும் இருக்காது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுடைய பொறுமை சோதனைக்குள்ளாகலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சவால்களை சந்திக்க பொறுமை மிகவும் அவசியம். பணியில் வெற்றி பெறுவதற்கு அதிகமான முயற்சி செய்ய வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க அனுசரணையான போக்கு தேவை. துணையை நகைச்சுவையாக அணுகுமுறையோடு அணுகி அவரை மகிழ்விக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படும். இன்று செலவுகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். சிறப்பாக திட்டமிட முயற்சி செய்யுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலக்குறைவு ஒன்றிற்காக பணத்தை செலவு செய்யக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். இறை வழிபாடு, ஸ்லோகம் கூறுவது, ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். இன்று அதிக பொறுப்புகளும் மன உளைச்சல்களும் இருப்பதாக உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை செயல்திறன் உங்களுக்கு திருப்தி அளிக்காது. பணி சூழ்நிலை உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய குழப்பமான மனநிலை காரணமாக துணையுடன் நல்ல உறவு முறையை பராமரிக்க மாட்டீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான தகவல் பரிமாற்றம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண பற்றாக்குறை காணப்படலாம். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. பெரிய அளவிலான முதலீடுகள் செய்ய எடுக்கக்கூடிய முடிவுகளை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடிய நாளாக அமைகிறது. அமைதியாக இருக்க ஒரே வழி பிரார்த்தனை. இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழ்நிலை உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. பணிக்கு அங்கீகாரம் கிடைக்காதது போல உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவின் மகிழ்ச்சி பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. அதிகரிக்கக்கூடிய செலவுகளை சமாளிக்க கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடை மற்றும் கால் வலியால் அவதிப்படுவீர்கள். உடற்பயிற்சி உங்களை திடமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் பரபரப்பாக காணப்படுவீர்கள். உங்களுடைய வளர்ச்சி கண்டு மகிழ்வீர்கள். உங்களது நலனை மேம்படுத்தக்கூடிய முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். சக பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய செயல்திறன் அதிகரித்துக் கொள்வதற்கான புதிய வழிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான அன்பு பிணைப்பு வலுப்பெறும் வகையில் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியாக இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். நீண்டகால நிலுவைத் தொகைகள் உங்களது கைக்கு வந்து சேரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படலாம்.
இன்று தேக ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிப்பீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முறையான அணுகுமுறை மூலமாக இந்த நாளை நீங்கள் மதிப்பு மிக்கதாக மாற்றுவீர்கள். உங்களுடைய சிறந்த தகவல் பரிமாற்ற திறன் மூலமாக சிறந்ததை சாதிப்பீர்கள். முயற்சிக்கு சரியான வெற்றி பெற புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்கள். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களிடம் நல்லுறவு காணப்படலாம். இன்று நேர்மறையான அணுகுமுறை மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சி இனிமையானதாக நகைச்சுவை உணர்வோடு பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சிறிய அளவிலான கடன் வாங்கி இன்று தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய வலிமை மற்றும் சுறுசுறுப்பு காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தேவையற்ற மனக்கவலைகள் காணப்படலாம். அதனை தவிர்க்க வேண்டும். நேர்மறையான எண்ணங்களை மேற்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரையில் நீங்கள் பணிகளில் தவறு செய்ய நேரிடலாம். இது ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை மனக்குழப்பங்கள் அதிகமாக காணப்படுவதால் அதனை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் மனதை அமைதியாக வைத்திருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. சில இழப்புகள் காரணமாக ஏமாற்றத்தை சந்திப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பது கடினம். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியும் கட்டுப்பாடும் தேவை. முடிவுகள் எடுப்பதற்கு முன்பு ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டும். பிரார்த்தனை மற்றும் நல்ல இசை மனதிற்கு ஆறுதலையும் திருப்தியையும் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் கூடுதல் பொறுப்பு காரணமாக பணியில் மும்முரமாக காணப்படுவீர்கள். பணியில் அசௌகரியம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் அகந்தை போக்கை தவிர்க்க வேண்டும். இதனால் உறவு வலுப்படும். உங்களது துணையோடு அனுசரித்து போக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவிற்கு உகந்த நாள் அல்ல. பொறுப்புகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக இன்று பண பற்றாக்குறை காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். சமயோஜிதமாக செயலாற்றினால் இன்று உற்சாகமாக இருக்க முடியும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். மேலதிகாரியிடமிருந்து எதிர்பாராத ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறந்து காணப்படலாம். மனம் மற்றும் உடல் ஆரோக்கியம் சிறப்போடு காணப்படும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சியில் வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. லாபம் அதிகரிக்கும். இன்று புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம். பணியை பொறுத்தவரை இன்று நம்பகமான சிறந்த பணி காரணமாக நற்பெயர் அதிகரிக்கலாம். திறமை மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே காணப்படக்கூடிய பிணைப்பு, அன்பை பகிர்ந்து கொள்ளக்கூடிய தன்மை காரணமாக துணையோடு உறவில் நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் காணப்படும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக காணப்படுகிறது. லாபகரமான முதலீட்டிற்கான முயற்சி காணப்படுகிறது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படும். இன்று இன்பமாக இருப்பதன் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். என்றாலும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். சரியாக திட்டமிட்டால் நற்பலன் காணலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சக பணியாளர்களோடு பிரச்சனை உண்டாகலாம். பொறுமையுடன் இருந்தால் அதனை சமாளித்து பணிகளை ஆற்றலாம். குடும்பத்தை பொறுத்தவரை தகவல் பரிமாற்றத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்படலாம்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது.
தியான பயிற்சி ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்க உதவும்.
பண பற்றாக்குறை காணப்படலாம். உங்களது தேவைக்காக கடன் வாங்க நேரிடலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி?